ஃபர்ஸ்ட் நீங்க அடிக்கல, கட்டில அடிக்கல, லூசு, நீங்க கட்டில அடிக்கலையா?
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் கணபதிபாளையத்தில் வசிப்பவர் ஜெரால்ட். இவர் வஞ்சிபாளையத்தில் டாஸ்மாக் பாரில் வேலை செய்கிறார். பாரில் வேலை முடிந்து ஜெரால்ட் காரில் வந்தபோது அப்பகுதியினருடன் தகராறு ஏற்பட்டது. இருதரப்பு வாக்குவாதம் முற்றி பட்டாக்கத்தி மற்றும் அரிவாளுடன் ஜெரால்டுடன் வந்தவர்கள் மிரட்டினர். இதனை சிலர் வீடியோ எடுத்து வெளியிட்டனர். வீடியோவை ஆதாரமாக வைத்து போலீசார் விசாரித்தனர். அதில் ஜெரால்டு நண்பர்கள் ரோட்டோரம் நின்றவர்கள் மீது வாகனத்தை இடிப்பது போல் சென்றதால் அப்பகுதியினருடன் தகராறு ஏற்பட்டது தெரியவந்தது. போலீசார் ஜெரால்டு நண்பர்களை விசாரிக்கின்றனர்.
ஆ சொல்லுங்க. ஆ ஒரே நிமிஷம். சரி, ஓகே, கூப்பிடுறேன். அது பிளான் பண்ணிக்கங்க, எதுவும் பிளான் பண்ணிங்க, கூப்பிடுறேன். பிளான் பண்ணிக்கங்க.